ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் சபீஷ்.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
லாஸ்ட்டாக போட்டிருந்த வீடியோ நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதில் என்னோட பர்த்டேவை கோலாகலமாக ஆரம்பித்து நைட்டு கேக்கெல்லாம் வெட்டிட்டு காலையில் பீச்சுக்கும் போய் வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பீச்சுக்கு போயிட்டு வந்த உடனே கோயிலுக்கு கிளம்பிட்டோம். நானும் எங்கள் அம்மாவும் தான் போயிருந்தோம். அப்போ ஸோ நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் எங்கள் அம்மா பார்த்துட்டு ஒரு லுக்கு விட்டாங்க. அந்த லுக்குக்கு ஒரு மீனிங்
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே.
அப்புறம் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னோடனே சிரிச்சிட்டாங்க. அப்புறம் கோயிலேருந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம நான் ஃபோட்டோஸ் எல்லாம் ரெண்டு மூணு எடுத்திருந்தோம். அண்ட் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் நமக்கு விஷ் பண்ணாங்களா, அவங்க எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு இருந்தேன். சரி வாங்க, அவங்க யார் யாரெல்லாம் விஷ் பண்ணாங்கன்னு உங்களுக்கு காட்டல, வாங்க காட்டுறேன்.
யாரால? ராயப்பண்ணால, மைக்கேல்னால, பிகிலே.
குவார்டர்ஸ்ல இருக்கிறதும் இங்க தனியா உட்கார்ந்து இருக்கிறதும் ஒண்ணுதான் சார். சரி, ரொம்ப நேரமா என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒண்ணும் இல்ல சார், சும்மாதான் சார், ஒண்ணும் இல்ல.
குணத்துல கோடீஸ்வரன் என் கூட பிறந்ததாலே நான் சிரிச்சா நீ சிரிப்பே, நான் அழுதா.
ஏ சிமிட்டும் கண்ண பார்க்க குடுத்து வச்சேனாஹோ, எனக்கு தந்த வாழ்க்கை உனக்கு மட்டும்தான்.
அண்ணன் பாதம் பட்ட மண்ணை நெஞ்சில் அள்ளி பூசு, அடிமைக்கும் வீரம் வரும் ஆற்றல் கொண்டு வீசு, கண்ணில் தீயை மூட்டி நின்று வீர வாழ்வை பேசு. தலைவா நீ வாழ்க. எங்கள் தேச தலைவனின் வீரம் பணியாது, எங்கள் அண்ணன் எண்ணத்துக்கு ஈடு இணை ஏது, பலியின்றி வாழ்வில் ஒரு வெற்றி கிடையாது. தலைவா நீ வாழ்க. உரிமை போரின் அழகன் நீதான், எங்கள் வாழ்வின் பலமே நீதான். தலைவா நீ.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர் தாய் பிள்ளை.
ஆவி போட சித்தப்பா வாழ்த்துக்கள்.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே. நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும், சேர்ந்து வாழுகிற இன்பம் அந்த சொர்க்கம் தன்னை மிஞ்சும். ஒரு நாள் கூட இங்கு வரமாகும், உயிரங்கள் வீடாகும், சுகமாய் என்றும் இங்கு விளையாடும் நிரந்தர ஆனந்தம். ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே.
ஃபைனலாக ரெண்டாவது கேக்கும் நல்லபடியாக வெட்டி என்னோடய பர்த்டேவை முடிச்சிட்டேன். அண்ட் அதுக்கப்புறமா அம்மா அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன். அண்ட் இது வரைக்கும் எனக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you for your all your love and support. And ஃபைனலாக எனக்கு ஒரு ரெண்டு கிஃப்ட் வந்தது. ஒன்று என் தம்பிக்கிட்ட இருந்து, இன்னொன்று என் ஒய்ஃப் கிட்ட இருந்து.
யாஞ்சி யாஞ்சி ஏன் நெஞ்சில் வந்து வந்து நிக்கிற? என்ன சாஞ்சி சாஞ்சி நீ பார்த்து உன்னு சிக்க வைக்கிற.
அண்ட் ஒன்ஸ் அகைன் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. Thank you for your love and support. எப்பயுமே இதே மாதிரி நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். சீக்கிரமாகவே அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Bye from S M P.